ஆஹ் இப்போ வந்து நம்மளோட உணவு முறை, உணவு பழக்கம் அப்படி இருக்குங்களா? இப்ப இந்த காலகட்டத்துல வந்து எல்லா உணவுலயும் வந்து கலப்படம், அதுல தயாரிப்புல ஒரு கேடு அதெல்லாம் இருக்கு. இப்போ அதை நாம எடுத்துக்கும் போது நாம ஆஹ் பிரார்த்தனையோட எடுத்துக்கிறோம். அதை நம்ம பிரார்த்தனையோட எடுத்துக்கும் போது அதுல இருக்கிற குணக்கேடுகள் நீங்கி அது நமக்கு நன்மையை தருது அப்படின்னு நம்ம நம்பி, இறைவனை நம்பி அதை ஏத்துக்கிறோம், அதை சாப்பிடுறோம். அப்படி சாப்பிட்டுட்டு வரும்போதும் நமக்கு ஏதோ ஒரு ஆஹ் இப்போ வயிறு வலியோ, வாமிட் வர்றதோ, அப்புறம் லூஸ் மோஷன் இருக்கிறதோ, அது போலலாம் இருக்குங்களே. இப்போ இப்படியெல்லாம் நமக்கு நடக்கும்போது ஆஹ் அதுல நம்ம என்ன தீங்கு செஞ்சிருக்கோம், அதுல நம்மளோட தப்பு என்ன இருக்கு அப்படின்றது எனக்கு புரிய மாட்டேங்குது. அது கொஞ்சம் அதுல ஏதாவது தெளிவு கிடைக்கணும்னு நினைக்கிறேன்.
ஏன் வேதம் நம்ம தெரிய வேண்டியிருக்கு? வேதம்னா நல்ல செய்தின்னு அர்த்தம். மறைவான செய்தி, நல்ல செய்தி. மறைவான செய்தி நீங்கள் உணர்ந்து கொள்வது. வெளிப்படையாக எல்லாரும் பேசுறது இல்லை, மனசில் உணர்றது. ஒரு செய்தி வரும்போது ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக உணர்றீங்களே, இது நல்ல செய்தி. மறைவு, அதுதான் மறை. வேதம் மறைந்திருப்பது வேதம். உங்களுக்கு மறைவான நற்செய்தியை அறிவிப்பது, நன்மையை அறிவிப்பது, தீமையை பிரித்தறிவிப்பது வேதம். அப்போது ஏன் வேதம் ஒவ்வொருக்கும் வேணும்? நான் கலப்படம் செய்யக்கூடாது. நான் செய்யக்கூடிய காரியங்களில் என்னுடைய அறிவை கலப்பது கலப்படம். நல்லது என்னுடைய இறைவனிடமிருந்து தான். அவன் என்னை வாழச் செய்கின்றான். படைத்தவன் ஒவ்வொன்றையும் பாதுகாக்கின்றான், அவனுடைய தேவைகளை நிறைவேற்றுகிறான். அந்த எண்ணம் நமக்கு இருக்கா? என்னைய படைச்சிருக்கான், என்னை வாழ வாழ வைக்க அவன் போதுமானவன் அப்படின்ற அந்த எண்ணம் எனக்கு இருக்கிறதா? இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வேதம் படிக்கிறோம். உண்மை உணர்றோம். உண்மை உணரும் போதெல்லாம் நான் அமைதி அடைகின்றேன், தேவையில்லாத பேச்சுக்களை விட்டும் விலகுகின்றேன். உண்மை எனக்கு விளங்கலைன்னா தேவையில்லாத பேச்சை அவசியமான பேச்சு மாதிரி பேசிக்கிட்டே இருப்பேன். அப்போது கலப்படம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை, நான் கலப்படம் செய்யாமல் இருக்க வேண்டும். அதுக்கு வாங்க. அந்த மனதின் தூய்மை வரும் பொழுது இப்போ வாந்தினா என்னன்னு எனக்கு புரியும், வயிற்று வலினா என்னன்னு புரியும்.
கழிவு நீக்கம்னு அதை எடுத்துக்கிறோம் அந்த இடத்துல. ஆனா அந்த அந்த சூழ்நிலை வருதுங்களே, அதுக்கு அந்த நேரத்துல ஒரு குழப்பம்.
ஒவ்வொரு காரியம் செய்யும் போதுமா நமக்கு தெளிவுபடுத்துகிறான், செய்யலாமா வேண்டான்னு. ஆனால் நம்ம தெளிவில்லாமல் போதையில் இருக்கிறதன் காரணமாக அதை வரம்பு மீறி செய்கிறோம். நான் என்ன சாப்பிடணும், எவ்வளோ சாப்பிடணும், எப்படி சாப்பிடணுங்கிறத எனக்கு தெளிவுபடுத்துகிறான். இது சாப்பிடலாமா வேணாமான்னு. உதாரணத்திற்கு சாப்பாடை பற்றி கேட்டதுனால சாப்பாடுன்னு பேசுகிறோம். அப்போ அதை அறிவிக்கின்றான். நம்ம வரம்பு மீறுறோம். இங்கே வரம்பு மீறியதுக்கப்புறம் உதவி செய்வதற்காக காரியங்கள் செய்கிறான். அதை நீங்கள் கழிவு நீக்கம்னு சொல்கிறீங்க. ஒரு காரியம் செய்யும்போது ஒரு உணவு சாப்பிட்றோம், கழிவும் அதில் உண்டு. அதாவது நான் அதிலிருந்து ஆற்றலைத்தான் உடம்பு எடுத்துக்கொள்கிறது, அந்த உருவத்தை வெளியேற்றி விடுகிறது, வேறு உருவமாக மாற்றி வெளியேற்றி விடுகிறது. எதை சாப்பிட்டாலும் சரி அதில் உள்ள ஆற்றல் எடுக்கப்படுகிறது. காற்றை சுவாசிக்கின்றோம், காற்றின் ஆற்றல் நம நம் நமக்கு நாம் எடுத்துக்கொள்கின்றோம். அப்படி இறைவன் படைச்சிருக்கான். நீரை குடிக்கின்றோம், அதில் உள்ள ஆற்றலை எடுத்துக்கொள்ளும் விதமாக நம்மளை படைச்சிருக்கான். உணவு சாப்பிட்றோம், நீரை தவிர மற்றெல்லாம் உணவு தான். அப்போது உணவை எடுத்துக்கொள்ளும் பொழுது அதில் ஆற்றலை உடல் எடுத்துக்கொள்கிறது, மற்றதை வெளியேற்றுகிறது, அந்த உருவத்தை வெளியேற்றி விடுகிறது. அந்த வெளியேற்றப்படக்கூடியதை கழிவுன்னு சொல்கிறோம். தங்கிவிட்டது விஷம். இறைவன் நம்மளை படைத்த விதம் அப்படி. காற்று நாம் சுவாசிக்கும் போது அதிலுள்ள ஆற்றலை எடுத்துக்கொண்டு காற்றலை காற்றை வெளியிட்டு விட வேண்டும். நீரை எடுத்துக்கொள்கின்றோம், ஆற்றலை எடுத்துக்கொண்டு நீரை வெளியேற்றி விடுகிறோம். உணவும் அவ் அவ்விதமே. இப்படி இருக்கும்போது அவன் அறிவிக்கின்றான். நம்ம பெரும்பாலும் தண்ணியவே விட்டுறோம், தண்ணி குடிக்கிறதே இல்லை. நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீங்களோ அந்த நிலைக்கு தக்கவாறு தகவமைத்து கொள்ளும் ஆற்றலும் அவன் கொடுத்துருக்கிறான். அப்படிதான் நம்முடைய உடல் மாறிக்கொண்டே இருக்கிறது. தண்ணி குடிங்க எல்லாரும். தண்ணி குடிக்கிறேன்னு சொன்னால் காலைல எழுந்திரிச்சுன்னு ஒரு நாலு லிட்ரு, ஒரு ரெண்டு லிட்ரு, ஒரு லிட்ரு, படுக்கும்போது ஒரு லிட்ரு, இடையில ஒரு லிட்ரு, அப்படி இல்லை. உணவு உண்ணும் நேரம் தவிர என்ன நேரம், அந்த நேரத்தில் நீங்கள் தண்ணி குடிக்காதீங்க. ஏன்னா உணவு உண்பதற்கான சகல ஏற்பாடும் அங்கே இருக்குது. நீங்கள் உணவு சாப்பிடும்போது அந்த உணவை என்னெல்லாம் செய்யணுங்கிறத நம்முடைய படைப்பின் இயற்கையில் இருக்குது. இப்போ தண்ணி வேண்டாம், இப்போ தண்ணி வேண்டாம். தவறின் காரணமாக தண்ணி தேவைப்படும். நம்ம செஞ்ச தவறின் காரணமாக விற்கிற இடத்துக்கு புற போயிடுச்சு, காரம் ஜாஸ்தியாக இருக்குது, நம்ம செய்த தவறின் காரணமாக. சரியா? இப்போ அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு மடக்கை எடுத்துக்கிறீங்க. ஆனால் சாப்பிடும் நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் சாப்பிடும் நேரத்தில் தண்ணி குடிக்க வேண்டாம். மற்ற நேரத்தில் தொடர்ச்சியாக நீங்கள் தண்ணி குடிச்சிக்கிட்டே இருங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருத்தர கூட அந்த பழக்கத்துக்கு முதல்ல வாங்க. என்னென்ன மாற்றங்கள் உங்களுக்குள்ள நிகழுதுன்னு கவனிங்க.
ஆஹ் இப்போ இது நமக்கு பெரியவங்க சரி ஓகே, இது குழந்தைங்களுக்கு இதை எப்படி எடுத்துக்கிறது? அவங்க நாம சொல்றது ஒரு ஒரு சில விஷயத்தெல்லாம் கேட்க மாட்டேங்கிறாங்களே. இப்போ ஒரு மூன்றரை வயசு குழந்தை இருக்காங்க அப்படின்னா அவங்க அவங்க கேட்கறத நம்ம ஒரு கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு அந்த இடத்துல ஆளாகிடுறோம். இப்ப அந்த சூழ்நிலையில என்ன செய்யறது அப்படின்றது ஒரு சில நேரத்துல புரிய மாட்டேங்குது. பிஸ்கட் தான் வேணும், அது மாதிரி மற்ற விஷயத்தெல்லாம் கேட்கும் போது அந்த இடத்துல என்ன செய்யறது அப்படின்றது ஒரு சில நேரத்துல புரியாம இருக்கு.
பெரியவங்களாக இருக்கக்கூடிய நமக்கே நீங்கள் எதை முயற்சி பண்ணுறீங்களோ எதை கேட்குறீங்களோ அதை கொடுத்து வர்றேன்றான். முதல்ல அவன் அறிவிக்கிறான், இது கூடாதுங்கிற அறிவிக்கிறான். ஆனால் அதை மீறி நம்ம கேட்குறோம், நமக்கு கொடுத்துட்றான். அப்புறம் நான் கண்டுபிடிச்சது, நான் செஞ்சது அப்படிலாம் சொல்லிக்கிறோம், பெருமை கொள்கிறோம். அதே தான் நம்ம குழந்தையாக இருக்கும்போது அதே தான் குழந்தைகளும் அதை தான் கேட்குறாங்க. அப்போ நீங்கள் எடுத்து சொல்கிறீங்க, கண்டிக்கவும் செய்கிறீங்க. நிராகரிப்பவரும் கண்டிப்புடன் இருப்பார்கள் இறைவன் சொல்கிறான். இப்போ நிராகரிப்பவர்கள்லாம் வேற யாரோ நினச்சிக்கிறீங்க. நல்லதை நிராகரிக்கக்கூடிய எந்த ஒன்றும் யார் ஒருவரும் நிராகரிப்பவர்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் ஒரு விஷயத்த சொல்கிறீங்க, பிள்ளைங்களுக்கு நல்லதுன்னு தானே சொல்கிறீங்க, இது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் அதில் கெட்டதை நீங்கள் உணர்ந்திருக்கீங்க, அதை நீங்களும் கூட சாப்பிட்ருக்கீங்க. அப்போ பிள்ளைங்க கேட்க, நீங்களும் சாப்பிடலையா அப்படின்னா, ஆமாம் சாப்பிட்ருக்கேன். அப்போ நானும் சாப்பிட்றேன். இல்லை நான் சாப்பிட்டேன், எனக்கு இப்போ கெட்டதுன்னு தெரியுது, அதனால் வேண்டாம்ப்பான்னு சொல்கிறீங்க. இப்போ உங்களுக்கு இப்போது அந்த குழந்தை வரம்பு மீறுகிறதா அடிபணிகிறதா? நல்ல செய்தி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நல்ல செய்தியை ஏற்றுக்கொள்பவர் அனைவரும் இறைவனுடைய செய்தியை தான் ஏற்றுக்கொள்கிறீர்கள். அப்போ அந்த குழந்தை ஏற்றுக்கொள்கிறதா இல்லதா, அவ்வளோதான். நீங்கள் நிர்பந்தப்படுத்த முடியாது. கண்டிப்போடு இருங்க. ஒரு காலம் வரைக்கும் நீங்கள் கண்டிக்க கண்டிப்போடு இருக்கலாம். எப்பெல்லாம் உங்களுக்கு கண்டிப்போடு இருக்கணும்னு தோணுதோ, அதாவது கெட்டது செய்கிறதுக்கு உங்களுக்கு ஏற்புடையது இல்லை, அதில் கண்டிப்பாக இருக்கிறீங்களா? நிச்சயமாக கண்டிப்பாக இருக்கிறேன் சொல்கிறேன். கண்டிப்புடன் நம்பிக்கை கொண்டவர்கள் நிராகரிப்பவரிடம் கண்டிப்புடன் இருப்பார்கள்னு சொல்கிறேன். அப்போ நிராகரிக்கக்கூடிய அந்த தன்மை நல்லது நீங்கள் சொல்லும்போது ஏற்றுக்கலைன்னா கண்டிப்போடு இருங்க, அவ்வளோ எடுத்து சொல்லிக்கிட்டே வாங்க. ஏற்றுக்கொண்டால் அந்த குழந்தைக்கு நன்மை, ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அதற்குரியதை அதை யார் ஒருத்தரும் தடுக்க முடியாது. இப்போ நீங்கள் சொல்லி கேட்காத போது அதற்குரிய சூழலை இறைவன் உருவாக்கும் போது இப்போ அது வந்து பணியதாக மாறுது. இப்போ நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, கேட்கல, ஒரு காய்ச்சல் வருது, ஒரு வாந்தி வருது. இப்போ சொல்கிறீங்க, நான் சொன்னேன் இல்லையா சாப்பிடக்கூடாது, இது கெட்டது, இது உடம்பு ஏற்றுக்காது அப்படி சொல்லும்போது இப்போ அந்த குழந்தை சிந்திக்கும். ஒரு துன்பம் வரும்போது சிந்திக்கிறது. இப்படி தான் நம்மளும் செய்கிறோம். ஒரு கஷ்டம் வந்ததுக்கப்புறம் தான் சிந்திக்கிறோம், அதுக்கு முன்னாடி சிந்திக்கிறது இல்லை. நல்லபடியாக இருக்கும்போது சிந்தனை என்பது இறைவன் தெளிவுபடுத்தும் போது ஏற்றுக்கொள்வது, சரியா தவறான்னு அதை வந்து பகுத்தறிஞ்சு பார்த்து ஏற்றுக்கொள்வது தான் சிந்தனை. அந்த குழந்தைக்கு அது வரணும். அப்போ முதல்ல நமக்கு வரணும். நம்மளும் பல விஷயத்தில் அப்படித்தானே இருக்கோம். இறைவன் நம்மோடு பொறுமையாக இருக்கிறான். இப்போ உங்களுக்கு தெளிவு கிடைக்குது, கெட்டது வெளியேறுது, இப்போ என்ன செய்யணுங்கிறத அறிவிக்கிறான். இப்போ யார் நமக்கு அதன் பாதையில் வழிகாட்டுறாங்களோ, நமக்கு ஒரு உணர்ச்சியில் ஆகிட்டோம்னா என்ன செய்யணும்னு தெரியாது. இப்போ உதவி தேடு உதவி தேடுறோம். யார் நம்மை உணர்வின் பக்கம் திருப்புவார்களோ அவங்க பக்கம் உதவி தேடுறோம். அவங்க நமக்கு தெளிவுபடுத்துகிறாங்க, நம்மளை நிதானத்துக்கு கொண்டு வர்றாங்க. அவருடைய பேச்சு நமக்கு மனதிற்கு அமைதி தருகிறது.
நல்ல எண்ணத்தோட ஒருவர் மற்றவரோடு பேசும்போதும் சரி, ஒரு காரியம் செய்யும்போது ரெண்டு பேருமே வேண்டுதலோடு இருக்கிறீங்கன்னு அர்த்தம், பிரார்த்தனை பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அதை இறைவன் ஏற்றுக்கொள்கின்றான். இப்பொழுது உங்கள் மனம் அமைதி அடைகிறது, நீங்கள் சீரடைகிறீர்கள். இப்போ குழந்தை அதை செய்யும்போது எடுத்து சொல்லிக்கிட்டு வாங்க. சில நேரத்தில் கண்டிக்க வேண்டியிருக்கும், நல்லதுக்காக தான். கவலைப்படுறீங்கன்னா நீங்கள் தான் பாதுகாக்கிறீங்கன்னு அர்த்தம். எடுத்து சொல்லுங்க. வரம்பு மீறுது, கண்டிங்க, தவறு இல்லை. இறைவனுக்கு பணிந்தவனாக மட்டும் இருப்ப இருப்பதற்கு தான் அவன் படைக்கப்பட்டிருக்கான். அதனால் வரம்பு மீறுபவனாக நீங்கள், அதாவது நீங்கள் சொல்லும்போது கேட்காதவங்களாக இருக்கிறதுக்கு காரணம் இப்படி தான். நமக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா நம்மளும் அப்படி செஞ்சுருக்கோம். அதுக்குரிய பலன் வரும்போது மன்னிப்பு தேடிட்டோம்னா இறைவன் மாற்றி அமைக்கின்றான். வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஒரு குழந்தை ஒரு குழந்தை தப்பு செய்து நீங்கள் சொல்கிறீங்க, கேட்கல, அப்படி தான் செய்வேன்னு சொல்லுது, நீங்கள் விட்டுட்டீங்க. இன்னும் உன் இஷ்டம், நான் சொல்லிட்டேன். நீ அதுக்குரிய கேடுகள் உனக்கு வரும்போது அப்போ தான் உனக்கு புரியும். ஆனால் கெட்டது என்ன கெட்டதுன்னு உங்களுக்கு எந்த அளவுக்கு தெளிவு இருக்கோ அந்த அளவுக்கு தெளிவோடு எடுத்து சொல்லுங்கள். சும்மா கெட்டதுன்னு மட்டும் சொல்லாது. அப்போ ஒரு தெளிவை கொண்டு அது சொல்லுங்கள். எந்த அளவுக்கு இருக்குது எனக்கு இவ்வளோதான்ப்பா புரியுது, எனக்கு அதுக்கு மேலே புரியல, ஆனால் கெட்டது எனக்கு புரியுதுப்பா, எனக்கு சாப்பிட்டா எனக்கு சேரல, அதனால் சொல்கிறேன்ப்பா. அப்படி எந்த தெளிவு இருக்கோ அந்த தெளிவு எடுத்து சொல்லுங்கள். இனியும் இறைவன் இறை தெளிவு கொடுப்பான் நமக்கு. அந்த தெளிவை ஒவ்வொரு முறையும் தெளிவு வரும்போதெல்லாம் எடுத்து சொல்லிட்டு வாங்க. நம்மளும் முதல்ல அதன்படி வாழணும். வாழ்ந்து தெளிவடைந்து தான் நீங்கள் விளக்கமாக எடுத்து சொல்ல முடியும். புரியல அப்போ வந்து யார் சொன்னால் புரியும்னு உனக்கு நினைக்கிறீங்களோ அவங்ககிட்ட பேச வைங்க. தெளிவு கிடைக்க அந்த தெளிவின்படி நம்ம வாழ்ந்து அந்த தெளிவை எடுத்து சொல்லி வருவோம் நம்ம ஒவ்வொருத்தரும். நிச்சயமாக நமக்கு அந்த தெளிவை இப்போ ஏற்றுக்கொள்கிறோமா, ஏற்றுக்கொண்டதுக்குரிய பலனும், தெளிவு வந்ததுக்கப்புறமும் நிராகரி நிராகரித்தோம்னா அதுக்குரிய பலனும் நிச்சயமாக உண்டுன்னு மனசில் வைங்க. அதுக்கு முன்னாடி திருந்தியாச்சுன்னா அதுலேருந்து பாதுகாக்கப்படுறோம் நம்ம ஒவ்வொருத்தரும். யார் ஒருவரும் இதிலிருந்து மீள முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. யார் ஒருவரும் இல்லை. வாழும் காலத்திலே நாம் உணர்ந்து திருந்தணும். இல்லைன்னா நம்மை பாதுகாப்பவர்கள் யாருமே கிடையாது. யாரொருடைய சிபாரிசும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. உங்களுடைய எந்த பரிகாரமும் அங்கே உதவாது. நாம் திருந்துவதுதான் பரிகாரம் யார் ஒருத்தருக்கும். இறைவன் நமக்கு நீண்ட ஆயுளை தருகின்றான். சிந்திப்பவர்கள் சிந்திக்கும் பொருட்டு நீண்ட ஆயுளை ஒவ்வொருவருக்கும் தருகின்றான்.